வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும், அதோடு கணவாய் காற்று பகுதி மற்றும் மலைப்பகுதிகளுக்கு காற்று எப்படி இருக்கும், மழைப்பொழிவு எப்படி இருக்கும், அதோடு இணைந்து சமர்ப்பிக்கிறேன். 2025 ஜூன் 13 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலிலும் வலுப்பெற்றிருக்கிறது காற்று. தயவு செய்து தலைப்புச் செய்தியாக அறிவிக்கிறேன், முக்கடலிலும் இறங்க வேண்டாம். தென்மேற்கு பருவமழையும் தீவிரப்படுத்தி இருக்கிற காரணத்தினாலே தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவிலே குவிகிறது. குமரிமுனை தொட்டு கேரளாவின் கடலோரம் தொட்டு மேற்கு தொடர்ச்சி மலை வழியாகவும் கணவாய் பகுதிகள் வழியாகவும் வங்கக்கடலுக்கு வருகிறது. அதேபோல குமரிமுனை தொட்டு மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி வழியாகவும் வடக்கு வங்கக்கடல் மற்றும் வடகிழக்கு வங்கக்கடல் பகுதி வரைக்கும் பயணிக்கிறது. முக்கடலிலும் வலுவான காற்று இருக்கிற காரணத்தினாலே கடலுக்குள் இறங்க வேண்டாம். இந்த காற்று மாலையில் சற்று அதிகரித்திருக்கும். இப்படிப்பட்ட காற்று தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய 14 15 சரி 14 விட 15 16 17 மேலும் வலுப்பெறும். அதாவது முக்கடலிலும் இன்றைக்கு இருக்கும் காற்றை விட நாளை இன்னும் கூடுதலாக இருக்கும். 13ஆம் தேதி விட 14ஆம் தேதி முக்கடலிலும் காற்று கூடும். 14 விட 15 இன்னும் கூடும். 15 விட 16 இன்னும் கூடியிருக்கும். 16ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக கொஞ்சம் குறைந்தாலும் கண்டிப்பாக விசைப்படகுகளுக்கும் தடை ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து காற்று இருந்து கொண்டே இருக்கும். இதில் 18ஆம் தேதி வரை வலுவான காற்று முக்கடலிலும் இருக்கும். கடும் அச்சுறுத்தலுடன் கூடிய காற்று இருக்கும். அதற்கு பிறகு விட்டு விட்டு அவ்வப்பொழுது காற்று இருந்தாலும் தொடர்ந்து எடை குறைந்த படகுக்கு கடும் அச்சுறுத்தல் கொடுக்கும். 19ஆம் தேதியிலிருந்து விசை படகுகளுக்கு கொஞ்சம் வாய்ப்பு வழங்கும். ஆனால் இடையிடையே அச்சுறுத்தல் இருக்கும். முக்கடலிலும் காற்று இருக்கும். வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து குஜராத், மகாராஷ்டிரா, கோவா பகுதிகளில் வலுவாக காற்று இருக்கும். அதாவது வடகிழக்கு அரபிக்கடல் பகுதி மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதி வலுவான காற்று இருக்கும். மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதிகளில், தெற்கு கேரளா பகுதிகளில் வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து காற்றோட வேகம் தீவிரம் குறைந்திருக்கும். நிகழ்வு தீவிரமடைந்து வடக்கு வங்கக்கடற் பகுதியிலையும் அரபிக்கடல் பகுதியில் குஜராத் பகுதிக்கும் நிகழ்வு சென்றுவிடும் என்பதனால காற்று குவிதல் என்பது வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து குஜராத் மற்றும் பாகிஸ்தான் கடலோர பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும். வடக்கு வங்கக்கடல், ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம், மியான்மர் மற்றும் வடக்கு அந்தமான் பகுதியில் வலுவான காற்றை கொடுக்கும். ஆனால் 20ஆம் தேதி வரை கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். கண்டிப்பாக 19ஆம் தேதி வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம். வரக்கூடிய நாட்களில் இன்றைய விட நாளை காற்றின் வேகம் கூடும். முக்கடலிலும் அச்சுறுத்தும். கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு, மாஹே மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கடலோர பகுதி, ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதி வரைக்கும் வங்கக்கடலோட ஒட்டுமொத்தம், அரபிக்கடலோட ஒட்டுமொத்தம், குமரிக்கடலோட ஒட்டுமொத்தம், இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி எல்லாமே வலுவான காற்று, அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்பதை, அச்சுறுத்தும் என்ன அச்சுறுத்தல் மட்டுமல்ல, கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், அலைக்கழிக்கும். ஆகவே முன்னெச்சரிக்கை என்பதன் காரணமாக முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக தயவுசெய்து அப்டேட்ஸ் அறிந்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து கடலுக்குள் இப்பொழுதைக்கு செல்லாமல் இருக்க வேண்டும். எப்பொழுது செல்லலாம் என்பதை அறிந்து கடலுக்குள் செல்ல வேண்டும். 19ஆம் தேதி வரை கடலுக்குள் இறங்க முடியாது. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மழை கொடுத்து கொண்டு தான் இருக்குது. இலங்கையில் நேற்றைக்கும் இலங்கையில் நல்ல மழை. இலங்கையோட தென்மேற்கு பகுதிகளில் சாரல் மழை, நல்ல மழை கொடுத்துட்ருக்கு. இலங்கையோட மேற்கு பகுதிக்கும் சாரல் மழை. தென்மேற்கு பருவமழை 3-4 நாட்களுக்கு கொஞ்சம் வலுத்திருக்கும். இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் ஒட்டுமொத்தம், அதாவது புத்தளம் தொடங்கி ஹம்பந்தோட்டா வரைக்கும் உள்ள இலங்கையோட மேற்கு தென்மேற்கு பகுதிகளில் நல்ல மழை காத்திருக்கு. 13ஆம் தேதி இன்றைய விட 14ஆம் தேதி மழைப்பொழிவு கூடும். 14ஐ விட 15 மழைப்பொழிவு கூடும். இப்படியே தினசரி இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் கொடுக்கும் மழை அவ்வப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும், இன்றைக்கு நாளைக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு பிறகு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அவ்வப்பொழுது ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து தென்மேற்கு பருவமழை இலங்கையோட தென்மேற்கு பகுதிகளுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் என்பதையும், வரக்கூடிய 15, 16 தேதிகளில் கொஞ்சம் தீவிரம் கூடி, 14, 15, 16 தேதியில் தீவிரம் கூடி, 20ஆம் தேதி வாக்கில் கொஞ்சம் 18, 19, 20 தேதி வாக்கில் கொஞ்சம் தீவிரம் குறைந்து மீண்டும் மாத இறுதி நாட்களில் மீண்டும் தென்மேற்கு பருவமழையை இலங்கைக்கு தீவிரப்படுத்தும். எது எப்படியோ இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் பருவமழை இருந்து கொண்டே இருக்கும், சாரல் மழை இருந்து கொண்டே இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அவ்வப்பொழுது எட்டும். வரக்கூடிய மாத இறுதி வரைக்கும் இந்த பருவமழையோட சாரல், இதமான வெப்பம் இலங்கை ஒட்டுமொத்தத்துக்கு இருக்கும். இதை விட கூடுதல் மழை பிப்ரவரியில் இருக்குது, சாரி மன்னிக்கவும், ஜூலையில் இருக்கிறது. ஜூலை மாதம் கண்டிப்பாக இதை விட கூடுதல் மழை, ஆகஸ்ட் செப்டம்பரில் இன்னும் கூடுதல் மழை இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் என்பதில் மாற்றமில்லை. வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து, அதாவது வரக்கூடிய நாட்களில் மழை எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். ஆனால் இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இடைவெளி கொடுத்து தான் மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை எப்பொழுதுமே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காற்று தான் கொடுக்கும். ஆனால் இந்த ஆண்டு காற்றுடன் மழையும் இருக்கும். அதாவது சாரல் மழை இருக்கும், வெப்பச்சலன இடிமழை இருக்கும். இந்த ஆண்டு காற்று குவிதல் என்பது இலங்கையின் சுற்றுவட்டார பகுதி வழியாக பயணிக்கும். இலங்கையின் தென்மேற்கு பகுதி வழியாக, இலங்கையின் வடக்கு பகுதி வழியாக செல்லக்கூடிய காற்று மழைப்பொழிவையும் ஏற்படுத்தும். வளிமண்டல சுழற்சிகள் செப்டம்பர் அக்டோபரில் உருவாகி இலங்கைக்கு தென்மேற்கு பருவமழையை இறுதியில் தீவிரப்படுத்தும். சராசரிக்கு கூடுதல் இலங்கைக்கு தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. மழைநீரை சேகரித்து தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தி கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் சொல்கிறது ஒன்றே தான். தென்மேற்கு பருவமழையில் இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் மட்டும்தான் எப்பொழுதுமே மழை பெய்யும். பல ஆண்டுகளாக இலங்கையோட வடக்கு பகுதிகளுக்கு பெரிதாக மழை எட்டியதில்லை. ஆனால் கடந்த ஆண்டு கொஞ்சம் பரவாயில்லை. இந்த ஆண்டு கடந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையை விட கொஞ்சம் கூடுதல் மழை இலங்கைக்கு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. நிகழ்வுகள் நிறைய இருக்குது. வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி என்பதை மாற்றமில்லை. கண்டிப்பாக ஒரு 40% இடங்களில் சராசரிக்கு கூடுதலான மழைப்பொழிவு, அதாவது கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அளவில் தொடர் மழைப்பொழிவுலாம் வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்குது. அதே போல் வடகிழக்கு பருவமழை அடுத்த ஆண்டு 2026 பிப்ரவரி வரையும் தீவிரம் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இலங்கைக்கு அடிக்கடி நாம் விரிவான அறிக்கை, நீண்டகால அறிக்கை இணைத்து தான் வழங்குகிறோம். ஆகவே வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.